இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்று செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பொது காலத்தின் இருபத்தி நான்காம் ஞாயிறு. இன்றைய வாசகங்கள் மெசியா எவ்வாறு அதிகாரத்தில் உள்ளவர்களால் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட வேண்டும், அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும், மெசியா உலகிற்கு மீட்பை கொண்டு வந்தவர் என்ற செய்தியை நமக்கு எடுத்து சொல்கிறது. கிறிஸ்துவில் பிரியமான அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறையாசீரும். இன்றைய முதல் வாசகத்தில் மெசியா யார் என்பதை குறிப்பிடுகிறார். மெசியாவின் பண்புகள் என்ன என்பதை ஏசாயா இறைவாக்கியர் தெளிவுபடுத்துகிறார். இதற்கு முன்பாக இன்றைய நற்செய்தியை முதலில் பார்ப்போம். நற்செய்தியில் இயேசு தன்னுடைய பணிகளை முடித்துவிட்டு தன்னுடைய சீடரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சீடர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள்? உடனே சீடர்கள் அனைவரும் உற்சாகத்தோடு, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் உங்களை பற்றி பேசிக் கொள்கிறார்கள் என்று சொன்னார்கள். இயேசு இன்னும் எதிர்பார்ப்பு மிகுந்தவராக சீடர்களை பார்த்து சொல்கிறார். சரி, இயேசுவின் வார்த்தையை பாருங்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள்? ஒரு நேரடியான கேள்வி சீடர்களுக்கு. மாதங்களாக ஆண்டுகளாக தன்னோடு இருக்கிறார்கள். தான் பேசுவது, போதிப்பது, அற்புதங்கள் செய்வது அனைத்தையும் பார்த்து தன்னோடு உடன் இருக்கிற அந்த சீடர்களை பார்த்து, மக்கள் சொல்வதெல்லாம் சரி இருக்கட்டும், நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள்? ஒரு நேரடியான வினா.
உடனே பேதுரு எப்பவும் போல எழுந்து நீர் மெசியா என்று சொல்கிறார். கடவுள் அவரை பாராட்டி நல்லது என்று அவரை தட்டி கொடுக்கிறார். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அன்று சீடர்களை பார்த்து சொல்லிய கடவுள் கேட்ட கேள்வி, நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள்? அதே கேள்வியை இன்று இயேசு நம் ஒவ்வொருவரை பார்த்து கேட்கிறார். பல ஆண்டுகளாக திருமுழுக்கு பெற்று திருச்சபையில் நாம் வளர்த்திருக்கப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது வளர்ந்து விட்டோம். அறிவு தெளிவு இருக்கிறது, பகுத்தறிவு இருக்கிறது, அனுபவம் இருக்கிறது, இறை அனுபவம் இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் யார் என்ற கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும். நம்முடைய பதில் என்ன? நம்முடைய பதில், நம்முடைய வாழ்க்கை சூழலில் ஆண்டவர் நமக்கு கை கொடுத்திருக்கிறார். சில நேரங்களில், பல நேரங்களில் நாம் அவரால் கைவிடப்பட்டிருக்கிறோம் என்றும் நாம் நம்முடைய அனுபவத்தில் பேசுகிறோம். ஆனால் கூட்டி கழித்து பார்க்கிற பொழுது ஆண்டவரின் கைவன்மை நம்மை தாங்கி பிடித்திருக்கிறது. பல்வேறு இடர்பாடுகளிலிருந்து, பல்வேறு துன்பங்களிலிருந்து, பல்வேறு நெருக்கடிகளிலிருந்து, பல்வேறு ஆபத்துகளிலிருந்து, பல்வேறு நோய் நொடிகளிலிருந்து கடவுள் இயேசு நம்மை காப்பாற்றியிருக்கிறார். அப்ப நம்முடைய பதில் என்ன? பதிலை இப்போது எனக்கு சொல்ல வேண்டாம், நீங்கள் தியானித்து பாருங்கள். இயேசு இன்று உங்களை பார்த்து, இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் திருச்சபையில் இருக்கிறீர்களே, என்னுடைய திருவருட்சாதனங்களை பெற்றுக் கொள்கிறீர்களே, அதெல்லாம் நல்லது, சரிதான். என்னுடைய கேள்வி உங்களுக்கு இன்று, நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள்? இந்த கேள்விக்கு நாம் விடை தேடியிருப்போம், மீண்டும் விடை தேடுவோம். நம்முடைய பதில் என்ன இயேசு ஆண்டவருக்கு? இரண்டாவதாக, இந்த மெசியா இயேசு தன்னுடைய இறுதி காலத்தை பற்றி வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய இறுதி காலம் எப்படி இருக்கும் என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு அவர் தெரிவிக்கிறார். மானிட மகன் அந்த மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்களால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கவும் வேண்டும். ஆனாலும் அது இறுதி அல்ல, மானிட மகன் உயிர்த்தெழுவார் என்ற உறுதியும் அளிக்கிறார். அன்பர்களே, இது நாம் புரிந்து கொள்வது, என்றைக்குமே இயேசுவுக்கு முடிவே கிடையாது என்றால் திருச்சபை நமக்கு உரைப்பது போல அவர் முடிவும் அல்ல, அவர் தொடக்கம் அல்ல. என்றால் அவர் எல்லாவற்றையும் படைத்து பராமரித்து வருகிற பரம தந்தை. அன்பர்களே, சரிங்க, இப்ப இயேசு மெசியா என்றால் மெசியாவின் பண்புகள் என்ன? மெசியான்னு சொல்கிறோம். மெசியா என்றால் மீட்பர், நம்மை காப்பவர், நமக்கு மீட்பை கொண்டு வருகிறவர், நம்மை மேன்மைப்படுத்துகிறவர், நம்மை கடவுளோடு இணைத்து ஒன்று சேர்க்கிறவர் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். மெசியா என்றால் நமக்கு மீட்பர். சரி, இந்த மெசியா அல்லது மீட்பரின் பண்புகள் என்ன? மெசியா முதல் வாசகத்தில் சொல்லப்படுகிறது அவருடைய மெசியாவின் இலக்கணத்தை. ஏசாயா சொல்கிறார், அவர் அந்த மெசியா பல்வேறு துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். எப்படிப்பட்ட துன்பங்கள்? எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அந்த மெசியா அவர் கிளர்ந்திட மாட்டார், கிளர்ச்சி செய்ய மாட்டார், ஓடி ஒளிய மாட்டார், விலகி செல்ல மாட்டார். தன்னை அடிப்போருக்கு தன்னுடைய முதுகை காட்டுவார். நிந்தனை செய்வோருக்கும் முகத்தில் காரி உமிழ்வோருக்கும் அவர் முகத்தை திருப்பிக் கொள்ள மாட்டார். அவர் திகிலடைய மாட்டார், அஞ்ச மாட்டார், அவமானப்பட மாட்டார். காரணம், ஆண்டவர் அவரோடு துணை இருக்கிறார். இதுதான் மெசியாவின் வரையறை. ஆக இப்படிப்பட்ட மெசியாவை நாம் கடவுளாக, நம்முடைய இயேசுவாக நாம் கொண்டிருக்கிறோம். இப்ப நம்முடைய வாழ்க்கை சூழலை பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கை சூழலில் நாம் பிறரால் உதறி தள்ளப்பட்டாலும், நிந்தைக்கு ஆளாக்கப்பட்டாலும், அவமானப்படுத்தப்பட்டாலும், அல்லது அவதூறு பேசப்பட்டாலும் நாம் களைப்படைய வேண்டாம், சோர்வடைய வேண்டாம். நம்முடைய தலைவர் அதை அனுபவித்திருக்கிறார். அந்த நம்முடைய தலைவர் இந்த நிந்தைகளை எல்லாம், இந்த அவமானத்தை எல்லாம் அனுபவித்த நம்முடைய தலைவர் அவற்றை வெற்றி கொண்டு உயிர்த்தெழுந்தார்.
மெசியா நமக்கு சொல்லும் பாடம் என்ன? என்னை போல நீங்கள் துன்புற்றாலும் துயருற்றாலும் நெருக்கடிக்கு உள்ளானாலும் பிறரால் அவமானப்படுத்தப்பட்டாலும் நிந்தைக்கு உட்படுத்தப்பட்டாலும் கலங்க வேண்டாம். என்னை போல நீங்களும் உயிர்த்தெழுவீர்கள், வாழ்வு பெறுவீர்கள் என்ற மாபெரும் உண்மையையும் செய்தியையும் கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறார். அன்பர்களே, நாம் உண்மையிலேயே பேறு பெற்றவர்கள். காரணம், இயேசு இந்த பாடுகள் பட்டு இறந்தார், உயிர்த்தெழுந்தார். நம்முடைய வாழ்விலும் நாம் பாடுகள் பட வேண்டும். சிறு சிறு துன்பங்கள், துயரங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் எல்லாம் நம்மை புடம் புடமிட்டு தூய்மைப்படுத்தி கிறிஸ்துவுக்கு உகந்த நபர்களாக்கி நம்மை நம் நம்பிக்கை உள்ள மக்களாக்கி கிறிஸ்துவின் உயிர்ப்பிலும் நாம் பங்கெடுப்போம். ஆனால் இந்த வாழுகின்ற காலத்தில் நமக்கு துணை நிற்பது யார்? இது பெரிய கேள்விதானே. மனிதர்கள் கைவிட்டு விடலாம், நெருங்கிய நண்பர்கள் உறவுகள் கைவிட்டு விடலாம், உதறி தள்ளிவிடலாம். ஆனால் அன்று மெசியாவுக்கு கடவுள் துணை நின்றது போல நமக்கும் இயேசு ஆண்டவர் துணை நிற்கின்றார். இதுதான் நம் நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் நம்மை வாழ வைக்கிறது. இந்த நம்பிக்கை, மெசியா மீது நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கையாக இருக்க வேண்டும்? இரண்டாம் வாசகத்தில் யாக்கோபு திருத்தூதர் சொல்கிறார், நம்பிக்கை செயல் வடிவம் பெற வேண்டும். செயலற்ற நம்பிக்கை உயிரற்ற நம்பிக்கை என்று சொல்கிறார். ஆக செயல்பாடுகள் முக்கியம். அப்ப நம்முடைய ஆன்மீகம் எப்படி இருக்க வேண்டும்? நான் துன்பப்பட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய தரப்பில் நான் பிறருக்கு துன்பத்தையும் நிந்தையையும் அவமானத்தையும் நெருக்கடிகளையும் கொடுக்காமல் இருக்க வேண்டியது என்னுடைய ஆன்மீக அனுபவத்தின் கடமையாகும். ஆக கிறிஸ்துவின் செய்தி ஏற்றுக்கொள்வோம். கிறிஸ்து மீண்டும் கேட்கிறார், நீ நான் யாரென நீங்கள் சொல்கிறீர்கள்? அது வார்த்தையை கேட்க சேர்க்கிறார். ஆனால் ஆனால் நான் யார் என நீங்கள் சொல்கிறீர்கள். மற்றவர்களெல்லாம் விட்டுவிடுங்கள், உங்கள் சொந்த அனுபவத்தை நீங்கள் பேசுங்கள், அறிவியுங்கள். அதாங்க விசுவாச அறிக்கை, நம்பிக்கை அறிக்கை. நான் ஆண்டவரை அனுபவித்தேன், அவர் எனக்கு உதவிகள் செய்திருக்கிறார், எனக்கு மீட்பை கொடுத்திருக்கிறார். நான் பெற்ற அந்த இறை வாழ்க்கையை, நம்பிக்கையை, நல்ல வாழ்க்கை நான் அறிவிக்கிறேன். இது நம்முடைய கடமையாகும். ஆக நாமும் கிறிஸ்துவை பின்பற்றி மெசியாவின் அன்பு பிள்ளைகளாக, நம்பிக்கையின் பிள்ளைகளாக, குறிப்பாக இடர்பாடுகளில் நெருக்கடிகளில் இடறி விழுந்து விடாமல் நமக்கு துணை நிற்கின்ற கடவுளை, இயேசுவை கரம் பற்றி கொண்டு நாம் நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செல்வோம். ஜெபிப்போமா? எங்களை காத்து வரும் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். உமது மகன் இயேசுவை எங்களுக்கு மெசியாவாக, மீட்பராக அனுப்பினீர். நன்றி சொல்கிறோம். அவருடைய துயரங்களில் நீங்கள் துணை நின்றது போல எங்கள் வாழ்க்கை துயரங்களிலும் துன்பங்களிலும் நோய் நொடிகளிலும் அவமானப்படும் பொழுதும் நிந்தைக்கு உள்ளாக்கப்படும் பொழுதும் அவதூறாக பேசப்படும் பொழுதும் நாங்கள் தோண்டு விடாமல் இருக்க நீதாமே எங்களுக்கு தொடர்ந்து துணையாய் நில்லும், எங்களுக்கு பக்க பலமாக இருந்திருளும். அன்று பேதுரு சொல்லியது போல, நீ மெஸ்ஸியா என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பையும் எங்களுக்கு தாரும். எங்களுக்கு வாழ்க்கையில் ஏராளமான உதவிகளை செய்து வருகிறீர். எனவே நன்றியோடு நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த கொடைகளுக்கு நன்றி சொல்லுகின்ற மக்களாக, உம்மை போற்றி புகழுகின்ற மக்களாக, உம்மையும் நாங்கள் அன்போடு நாங்கள் பெற்ற அனுபவத்தோடு உம்மை போற்றி புகழுகின்ற வாழ்த்துகின்ற நன்றி உள்ள மக்களாக வாழ வைத்தருளும். இவற்றை உம்மகன் இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.